ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே செம்ம ட்ரெண்டிங்கான பர்சன் பார்த்தீங்கன்னா Koomapatti Thangapandi தான். அண்ட் ஒரே வீடியோவில் கூமாப்பட்டி அப்படின்ற கிராமத்தை முக்கிய சுற்றுலா தலமாக மாற்றி அமைச்சவர் தான் இந்த தங்கபாண்டி. அண்ட் அதுக்கப்புறம் பலரும் கூமாப்பட்டியை படையெடுக்க தங்கபாண்டியன் தொலை நிகழ்ச்சிகளில் அண்ட் நிறைய விஷயங்கள்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அண்ட் செம்மையான கான்டெஸ்ட்லாம் போனாங்க. அண்ட் மக்களோட கவனத்தை டெய்லி இவர் பக்கம் திருப்பினாரு. அப்படி ஒரு செம்ம வயலான பர்சனாக மானாரு. அண்ட் இப்போ சென்னையில் ஒரு படப்பிடிப்பை முடிச்சுட்டு நேற்று பஸ்ஸில் சொந்த ஊருக்கு திரும்பி போயிட்டு இருந்தாரு. அப்படி போகும்போது ஓட்டுநர் திடீர்னு பிரேக் பிடிக்காதனால நிலை தடுமாறி கதவுல மோதிக்கிட்டாரு. இதனால அவருக்கு இடது கை தோள்பட்டையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் இப்ப சிகிச்சை பெற்று வராரு. அண்டு அங்க நடந்த விஷயத்த அவர் இப்ப ஷேர் பண்ணியிருக்காரு. வலி தாங்க முடியல, ஏன் இப்படி சடன் பிரேக் போட்டீங்க அப்படின்னு நான் ஓட்டுநர்கிட்ட கேட்டதுக்கு வடக்கனா நீ அப்படின்னு கேட்டு ரொம்பவே கடினமா என்கிட்ட நடந்துக்கிட்டாரு. இது எனக்கு ரொம்ப மன உளைச்சலா ஆகியிருக்கு. தப்பு பண்ணது அவர் தான் சடனா பிரேக் போட்டாரு. நாங்க நிக்கிறது தெரிஞ்சும் இப்படி பண்ணிருக்காரு. ஏன் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு நான் என்ன வடக்கனான்னு கேட்கிறாரு. நான் ஒரு பிரபலமான ஆள் இல்லதான், அதுக்காக ஒரு பொதுமக்களா இருந்தாலும் இப்படிதான் பண்ணுவாரா அவரு? மக்களோட உயிர் எல்லாம் அவர் கையில தானே இருக்கு, இப்படி ஒரு விஷயத்தை எப்படி ஈஸியா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த பேட்டியில கொடுத்திருக்காரு. அண்ட் இப்ப அந்த எலும்பு முறிவு சரி பண்ணிட்டு சீக்கிரமே அவர் வீடு திரும்புவாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் கொடுத்திருக்காரு. அண்ட் சாதாரண ஒரு வில்லேஜ்ல இருந்து செம்ம பீக்ல ஒரு பிரபலமா மாறி இருக்காரு. அண்ட் இப்ப அந்த கூமாப்பட்டியும் ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமும் ஆகியிருக்கு. ஒரு தனி மனுஷனா போராடி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய தொலைக்காட்சியில நிறைய ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறாரு. அதோட வீடியோலாம் டெய்லி சோசியல் மீடியால வந்துட்டே இருக்கு. செம்ம ட்ரெண்டிங்காகவும் போயிட்டே இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூமாப்பட்டி தங்கபாண்டியனை பார்த்து நீங்க என்ன வடக்கனா அப்படின்னு கேட்டு அந்த ஓட்டுநர் செம்மையா கடினமா நடந்துக்கிட்டாரா. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.